வருஷமா மாலைலாம் போட்டிருக்கீங்க பெரும்பாலும்.
இது பத்தொம்போதாவது வருஷம் வந்து இங்கே அங்கேருந்து வந்து நம்ம இங்கே இருமுடி கட்டிட்டு பெரிய இங்கே போயிட்டு பேட்டை துள்ளுவோம்.
ஆ ஆ Okay okay. இங்க வந்து இப்ப தமிழ்நாடு வந்து எத்தனை நாள் ஆகுது?
தமிழ்நாடு வந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆகுது. எந்தெந்த ஏரியாலாம் போனீங்க?
வரும்போது நம்ம சமயபுரம் பார்த்துட்டு அப்படியே திருச்சி வந்து திருச்சி சிதம்பரம் மகாலில் இருமுடி கட்டி
ம் ம் ம்
எருமேலிக்கு போய் பேட்டை துள்ளுவோம். ஆனால் இந்த வருஷம் எருமேலி போகல, நிலக்கல்லுக்கு போயிட்டு நிலக்கல்ல இருந்து பம்பா போய் பம்பையிலேருந்து நேற்று தரிசனம் பார்த்து நேற்று இரவு தான் தரிசனம் முடிஞ்சு வந்து இன்றைக்கு இன்னைக்கு வந்து தங்கி இருந்துட்டு சாயங்காலம் இங்கே போகணும் ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
ம் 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 Okay okay. Madurai Tamil Nadu எப்படி இருக்கும் உங்களுக்குலாம்?
தமிழ்நாடு பரவாயில்ல, தமிழ்நாடு கேரளா எல்லாமே அவங்க எப்படி நம்மளோட நடந்துருக்காங்களோ நம்மளும் அவங்க கூட அதே நடந்துக்கிறோம்.
ஆ ஆ
நம்மளோட ரொம்ப வேற நாட்டுக்காரங்கன்னு பார்க்குறாங்கல்ல, எல்லாருமே ஒற்றுமையாக தான் பார்க்குறாங்க.
ம் தமிழராக தான் பார்க்குறாங்களா?
நம்ம பாபர் சாமி கோவிலுக்கு நம்ம போவோம் இருமுடியோட, நமக்கு எம்மதமும் சம்மதம் அப்படின்றது தான் எங்களோட யாத்திரை.
ஆ ஆ ம் ஓ அப்படியா? இப்போ கோயில்களுக்கெல்லாம் போனீங்க, அங்கே ஏதாவது கட்டுப்பாடு விதிக்கிறாங்களா?
குறிக்கோள்.
உங்களுக்குலாம் எப்படி மரியாதைலாம் எப்படி இருக்கு பக்தர்களுக்கெல்லாம்?
இல்லை, மரியாதை அப்படிதான். எப்பயுமே மாலை போட்டால் ஐயப்பா சுவாமிகளுக்கு இன்னும் அந்த மாலைக்கு ஒரு மரியாதை இருக்குது.
ம்
அதுக்கும் அதே மாதிரி மரியாதையை நம்மளும் கொடுப்போம்.
ம்
நமக்கு வேற நாட்டுக்காரங்கன்னு ஒதுக்குறது இல்லை. எல்லா கோவிலுக்கு போனாலும் அவங்க என்ன விதிமுறைகளை பின்பற்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் போய்க்கணும்.
ஆ இப்போ முருகனை போய் பார்த்தீங்க, முருகன்ட்ட என்னென்னலாம் வேண்டியிருக்கீங்க பொதுவா?
பொதுவாக பெரிய ஒரு அனர்த்தம் நடந்துச்சு ஸ்ரீலங்காவில்.
ம்
அப்படி இல்லாமல் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் நோயற்ற வாழும் குறையற்ற செல்வத்தோட எல்லாரும் வாழும் எல்லாருமே.
இப்போ அதே மாதிரி சந்தனக்கூடு இப்போ நடந்து இருக்குல்ல, எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்கும்போதெல்லாம்?
ஆ பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக என் வயசுக்கு ஒரு பன் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு இது மாதிரி ஒன்றும் பார்த்தது கிடையாது.
ஆ
இது பார்த்ததும் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்போ இந்த எங்களோட வந்து ஒரு சாமி வீடியோ பண்ணும்போது எப்பயுமே வண்டிக்கு கிளம்ப சொல்லியே தான் இருப்பேன்.
ம்
இதை பார்த்ததும் சொல்லிகிட்டே வந்து அந்த சாமிகிட்டே கேட்கலாம், பரவாயில்ல எப்பயுமே காணாத ஒன்று நீங்கள் இதை பார்த்துட்டு வீடியோ பண்ணிட்டு வாங்க, இது என்னன்னு வண்டியில் இருக்க சாமிமாருக்கு நம்ம காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இப்போ ப பல்வேறு மாநிலங்களில் ஊர் எடுத்துக்கிட்டா ஒரு இந்து கோயில் தனியாக இருக்கும், இஸ்லாமிய கோயில் தனியாக இருக்கும். முருகனுக்கு பக்கத்திலேயே முதல் படை வீடு பக்கத்திலேயே இருக்கிறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? நல்லா இருக்கா அந்த இதெல்லாம், அந்த ஒற்றுமையா வாழ்றது?
அது அதில் என்ன தெரியுதுன்னா எல்லா மக்களும் எல்லா இன மக்களும் ஒன்றாக இருக்கிறாங்கன்றதை அதில் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு நமக்கு இருக்குது. நம்ம நாட்டிலையும் அப்படிதான்.
நீங்க மக்களுக்கு ஆ
நம்ம நாட்டில் பார்த்தா ayyappan கோவில் இருக்குது, அம்மன் கோயில், பிள்ளையார் கோயில், பக்கத்தில் சென்ட் செபஸ்டியன் ஜீசஸ் கோயில், அதுக்கு பக்கத்தில் பின்னாடி பார்க்கணுன்னா மசூதி ஒன்று இருக்குது. டவுன்லேயே ரெண்டு மசூதி இருக்குது.
ம்
நீர்கொழும்புல பொறுத்தளவில் ஸ்ரீலங்காவில் எல்லாருமே ஒற்றுமையாக தான் வாழ்கிறோம்.
ஆ, எப்படி இது மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த மூலியமா?
மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, தெரியாத மக்கள் இதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ஒற்றுமையாக வாழணும். இன்றைக்கு இருப்போம் நாளைக்கு இல்லை, அதெல்லாம் இறைவன்ட கையில். அவன் என்று அணுவும் அசையான்றதை என்னோட கருத்து.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சாமியே சரணம்.